எல்லாருக்கும் வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வர அத்தனை வீடியோஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். And thank you so much for subscribing. இன்னைக்கு அதாவது வேதாகமத்தில் பெண்கள் அப்படின்ற டாப்பிக்கில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பழைய ஏற்பாட்டிலையும் சரி, புதிய ஏற்பாட்டிலையும் சரி, எத்தனை பெண்கள் வேதாகமத்திலே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத குறித்து பார்க்குறோம். முதல்ல பத்து பார்த்துட்டோம். இப்போ பதினோராவது பெண்ணை பற்றி பார்க்க போகிறோம். இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகேல், யாக்கோபினுடைய இரண்டாம் மனைவி. இவங்க வந்து ரூபவதி, பார்வைக்கு அழகானவள் அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமத்தில் இவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பு பென்யமீனின் தாய் இவர்கள். இவர்களை பற்றின வசன குறிப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் இருக்கிறது. இப்போ பன்னெண்டாவதா தீனாள். தீனாள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாக்கோபு லேயாளின் குமாரத்தி, சாலேம் என்னும் சீகேம் பட்டணத்தாரின் அழிவுக்கு காரணமானவள். இவங்க வந்து யாருன்னா லேயாளினுடைய மண் பெண் தீனாள். இவங்களை பற்றின வசன குறிப்பு எங்கே இருக்குன்னா ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஒன்றுலேருந்து முப்பத்தோரு பகுதி இந்த தீனாளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சீகேம் நகரத்தை அழிவுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீனாள். அதெல்லாம் நம்ம வர ஒவ்வொரு இதுலேயும் நம்ம பார்க்கலாம். இப்போ பதிமூணாவதாக யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்காள், ராகேலின் பணிவிடைக்காரி, யாக்கோபின் மூன்றாம் மனைவி. இவங்க இவங்க ஆதியாகமத்தில் முப்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே இவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. தான் நப்தலியின் தாய் இவர்கள். பதினாலாவதாக சில்பாள், லேயாளின் பணிவிடைக்காரி, யாக்கோபின் நான்காம் மனைவி. இவங்க வந்து எதில் ஆதியாகமத்தில் முப்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசன பகுதியில் இவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. காத் ஆசோரின் தாய் இவர்கள். பதினைந்தாவதாக சுவா, யூதாவின் மனைவி, ஏர் ஓனான் சேலாவின் தாய் இவர்கள். ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்திலேருந்து ஐந்தாவது வசன பகுதி வரைக்கும் இவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. பதினாறாவதாக தாமார். இவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் ஓனானின் மனைவி, யூதாவினுடைய மருமகள். தன் மாமனாரான யூதாவுக்கு பாரேஸ் சேராவை இவர்கள் பெற்றெடுக்கிறார்கள். ஆதியாகமம் முப்பத்தெட்டு ஆறுலேருந்து முப்பது வசன பகுதிகள் இந்த தாமாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது பதினேழாவதாக போத்திபாரின் மனைவி, யோசேப்பின் மேல் ஆசை வைத்து யோசேப்பு வராததுனால அவரை பழி போட்டு சிறைச்சாலைக்கு அனுப்பினவள். இவங்களை பற்றி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து இருபது வசன பகுதிகள் இவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி நம்ம யாரை பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகேல், தீனாள், பில்காள், சில்பாள், சுவா, தாமர், போத்திபாரின் மனைவி. ஸோ எத்தனை